நடிகர் விஜயகாந்த் மறைவிற்கு சசிகுமார் சூரி உள்ளிட்டோர் மௌன அஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தினர் விஜயகாந்த் மறைவு குறித்து தாங்க முடியாத லட்சக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒருவன் என நடிகர் சூரி உருக்கம் தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் நேற்று காலை சென்னை தனியார் மருத்துவமனையில் உடல்நலக் குறைவால் காலமானார் சென்னை தேமுதிக அலுவலகத்தில் அவரது உடல் வைக்கப்பட்டு திரைத்துறையினர் அரசியல் தலைவர்கள் பொதுமக்கள் ஆகியோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர் இந்நிலையில் தேனியில் நடைபெற்ற படப்பிடிப்பில் சசிகுமார் சூரி மற்றும் படக்குழுவினர் மறைந்த விஜயகாந்த் புகைப்படத்திற்கு மலர் தூவி நிமிடம் அஞ்சலி நடிகர் விஜயகாந்த் மறைவு குறித்து தாங்க முடியாத லட்சக்கணக்கான ரசிகர்களின் நானும் ஒருவன் கேப்டன் என்கிற வார்த்தைக்கு நூறு சதவிகிதம் பொருத்தமானவர் விஜயகாந்த் சார் என்று நடிகர் சூரி உருக்கமாக கூறினார் தாங்க முடியாத லட்சக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒருத்தன் சார் கூட நான் வேலை செஞ்சுருக்கேன் அப்பன் டீச்சா ஒரு உரமாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேலை செஞ்சுருக்கேன் அவர் அவரோட நடவடிக்கைகளை பார்த்துருக்கேன் இன்றைக்கி எல்லாரும் நல்ல மனிதர் நேர்மையானவர்னு எல்லாமே எதோ சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்கிற அத்தனை வார்த்தைக்கும் பொருத்தமானவர் ஒரு கேப்டன் அப்படின்னா அந்த கேப்டன்ற வார்த்தைக்கு நூறு சதவீதம் பொருத்தமானவர்னு விஜயகாந்த் சார் சொல்லலாம் நாங்கள் தேனியில் இருக்கிறோம் போக முடியலை நிறையா பெரிய செலவு பண்ணி அந்த செட்டு போட்டுருக்காங்க நிறையா ஷூட்டிங் ஆர்டிஸ்ட்லாம் வந்திருக்காங்க அதனால் போக முடியலை அந்த அந்த இடத்துல இருந்துருக்குன்னு நான் நினைக்கிறேன் அதனால் இந்த நேரத்தில் எல்லாத்துக்கும் நாங்கள் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் விஜயகாந்த் விஜயகாந்த் சார் குடும்பத்துக்கும் அவரோட ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு பெரிய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் சாரோட குடும்பம் எப்போவுமே நல்லா இருக்கணும்